நிலத்தை கையகப்படுத்துதல இருந்து தொடங்கி இது நாள் வரைக்கும் சட்டத்திற்கு புறம்பான வேலையை தான் மாவட்ட நிர்வாகம் இது வரைக்கும் செஞ்சது. நிலத்தை நீங்க வாங்கிட்டீங்க, அந்த நிலத்தை கூலி தொழிலாளர்களாக இருந்த அந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி ஏன் பேசல? இரவு நேரத்துல வந்து காவலர்களை கொண்டு வந்து வச்சுட்டு மிரட்டுறது, ஒரு பத்து மணிக்கு மேல வர்றது, பதினோரு மணிக்கு மேல வர்றது, ஒரு அரசு அதிகாரிகள் வந்து ஆறு மணிக்கு மேலதான், மாலை ஆறு மணிக்கு மேலதான் வேலை செய்வாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. சரி, நான் இதனால பாதிக்கப்பட்டிருக்கேன். ஒரு நிறுவனம் சட்டத்தின் மூலமாக தர வேண்டிய ஒரு சிஎஸ்ஆர் ஃபண்டை முழுமையா செயல்படுத்தலன்னு சொல்றோம். அதற்கு இந்த மாவட்ட நிர்வாகம் எந்த முறைப்படி நடவடிக்கையும் எடுக்கல. தாசில்தார் வராங்க, பிபிசிஎல் நிறுவனத்துக்குன்னு தனியா ஒரு தாசில்தார் வச்சிருக்காங்க. மக்கள் போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு அதிகாரிகள் யார் பேசுவாங்க அப்படின்ற எதுவுமே இல்லாம ஒருத்தர் இந்த கூட்டத்திலே ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களை அழைச்சிட்டு போய் எதுவுமே சொல்லாம இதுல கையெழுத்து போடுங்கன்னு இருக்காங்க. இந்த சுற்று வட்டாரத்துல மக்கள் இருந்தாங்க அப்படின்னா போராடுவாங்க, நாளைக்கு இந்த நிறுவனத்துக்கு பிரச்சனை வரும், அதனால இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இடத்தையும் வாங்கிட்டாங்கன்னா அவங்களே ஊரை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் எண்ணம். இல்லைன்னா இது மிகப்பெரிய போராட்டமாக தமிழக அளவுல வெடிக்கும். அண்ணன் செந்தமிழன் சீமான் நீங்க வந்துதான் இந்த போராட்டத்தை நிறைவு பெறணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதுவும் விரைவில் உறுதியா நடக்கும். இல்ல, ஒரு ஒன்பது நாளாக போராடுறாங்க தொடர்ந்து. இது பல ஆண்டு கால போராட்டம். கார்த்திகா சொன்னது மாதிரி இது பல ஆண்டு கால போராட்டம். நான் இவங்க கேட்கறது என்ன அப்படின்னா, நிலத்தை கையகப்படுத்துதல இருந்து தொடங்கி இது நாள் வரைக்கும் சட்டத்திற்கு புறம்பான வேலையை தான் மாவட்ட நிர்வாகம் இது வரைக்கும் செஞ்சிருக்கு. நிலம் கையகப்படுத்தப்பட்டபடியே அவங்க கொடுத்திருக்க ஒரு ஆணை கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க, தனிநபர், அதாவது நிலம் கையகப்படுத்தல பல விதம் இருக்கு. அதுல நேருக்கு நேராக நில உட உடைமையாளரும் அரசு அதிகாரியும் உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி தான் நிலத்தை வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு ஒரு சட்டப்பூர்வ ஒரு அறிவிக்கை கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஆனா அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. ஒவ்வொரு நில உடைமையாளரையும் உட்கார வச்சு பேசல. அதிலும் குறிப்பா இந்த பகுதியில நிலம் யாரிடமிருந்து வாங்கப்பட்டது அப்படின்னா வெளியூர்ல இருக்கிறாங்க. அவங்க ஒரு சில பேர் இந்த பகுதியில இடம் வாங்கி வச்சிருந்தாங்க, அவங்கள்ட்ட இருந்து இடத்த அவங்க வாங்கியிருக்கிறாங்க அதிகப்படியா. இங்க இருக்கக்கூடிய இங்கே வாழக்கூடிய மக்கள்கிட்ட இடம் வாங்கி இருக்கிறது அந்த இடத்தினோட அளவு வந்து ரொம்ப குறைவு. இன்னொன்னு, நிலத்தை நீங்க வாங்கிட்டீங்க, அந்த நிலத்துல கூலி தொழிலாளர்களாக இருந்த அந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி ஏன் பேசல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறாங்க. ஒன்பது நாட்களாக மக்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, இரவு பகல் பாராம இங்கேயே பெண்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அரசு அதிகாரிகள் இங்க வந்து என்ன நடக்குது, என்னப்பா உங்க பிரச்சனை, ஏன் இப்படி உண்ணாவிரதம் இருக்கீங்கன்னு கேள்வி கேட்டிருக்கணும். அதை அவங்க செய்யவே இல்லை. மாறாக அங்க அழைக்கிறாங்க. அதுவும் இரவு நேரத்துல வந்து காவலர்களை கொண்டு வந்து வச்சுட்டு மிரட்டுறது, ஒரு பத்து மணிக்கு மேல வர்றது, பதினோரு மணிக்கு மேல வர்றது. நானும் அப்போ அண்ணனுமே அன்னைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் இங்க இருந்தோம். பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்க பத்திரிகையாளர்கள் கூட இங்க இருந்தீங்க. பன்னெண்டு மணிக்கு மேலதான் நாங்க இரவு போறோம். ஒரு அரசு அதிகாரிகள் வந்து ஆறு மணிக்கு மேலதான், மாலை ஆறு மணிக்கு மேலதான் வேலை செய்வாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, அவங்க கேட்கறது நியாயப்படியான சட்டப்படியான தீர்வை தான் அவங்க கேட்கறாங்க. இடத்த வந்து அவங்க அனுமதி இல்லாம நீங்க கையகப்படுத்திருக்கீங்க, இடத்த நீங்க வாங்கிட்டீங்க, சரி இதுதான் எங்களால கொடுக்க முடியும்னு என்னவோ நீங்களா விலை நிர்ணயம் பண்ணி தூக்கி போடுற மாதிரி அவங்கள்ட்ட ஒரு தொகையை தூக்கி போடுறீங்க. சரி, நான் இதனால பாதிக்கப்பட்டிருக்கேன். ஒரு நிறுவனம் சட்டத்தை மூலமாக தர வேண்டிய ஒரு சிஎஸ்ஆர் ஃபண்டை முழுமையா செயல்படுத்தலன்னு சொல்றோம். அதற்கு இந்த மாவட்ட நிர்வாகம் எந்த முறைப்படி நடவடிக்கையும் எடுக்கல. அவங்க வந்து உரிய இழப்பீடு எங்களுக்கு கொடுங்க, உரிய நிலத்திற்கான தொகையை வழங்குங்க, நாங்க இடத்த கொடுக்குறோம், நீங்க பணத்தை கொடுங்க அப்படிதான் கேட்கறாங்க.
அதை நீங்க செவிமடுக்கவே இல்லை. இங்க மக்கள் போராடினா அதை அடக்குமுறை செய்றீங்க. பக்கத்திலேயே ஒருத்தவங்க சாலை போடுவதற்கு மண் எடுக்கிறேன்னு சொல்லி தனியார் நிலங்களை துத்து கொண்டிருக்கிறாங்க. இஷ்டத்துக்கு என்ன எவ்வளவு மணல் அளவீடு அவங்களுக்கு அனுமதி வாங்கியிருக்காங்க, எவ்வளவு எடுக்கிறாங்கன்ற எந்த தெளிவும் இல்லை. இஷ்டத்துக்கு எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சட்டத்துக்கு புறம்பான இவ்வளவு நெருக்கடி வேலைகள் நடக்கும்போது அதெல்லாம் மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் எடுத்துக்காம இங்க வந்து காவல்துறை வச்சு மிரட்டுறதும், இங்க இருக்கக்கூடிய மக்களை அடிபணிய வைக்கிறதும், மாவட்ட நிர்வாகத்துல உள்ளவங்க வந்து ஒவ்வொருத்தரா வராங்க, ஆர்டிஓ வராங்க, வருவாய் கோட்டாட்சியர் வராங்க, தாசில்தார் வராங்க, சிபிசிஎல் நிறுவனத்துக்குன்னு தனியா ஒரு தாசில்தார் வச்சிருக்காங்க. மக்கள் போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு அதிகாரிகள் யார் பேசுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அவங்க கேட்கறது என்ன அப்படின்னா, நீங்க மீள் குடியமர்வு ஆர் அண்ட் ஆர் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணின் படி நீங்கள் சட்டத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களையாவது குறைஞ்சபட்சம் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இன்னைக்கு தண்ணி இல்லாம நாங்க தவிக்கிறோம். விவசாய நிலங்களை நீங்க வாங்கிட்டீங்க. நாங்க ஏற்கனவே இருந்தவங்கள இங்க எழுபது விழுக்காடு பேர் விவசாய கூலிகள் இருந்தாங்க. இப்ப எங்களுக்கான வேலை வாய்ப்பை யார் உறுதி செய்வா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நீங்க ஒரு ஒரு படிவம் கொடுத்துருக்காங்கன்னா அதுல மூணு ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு, உங்களுக்கு வேலை வேணுமா அந்த நிறுவனத்துல, இல்ல அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணுமா, அல்லது மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் காசு வேணுமா? இந்த நிர்ணயம் யாரை வச்சு பண்ணாங்க? ஒரு குழு ஒண்ணு அமைச்சிருக்கிறாங்க. பேச்சுவார்த்தை குழுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிபிசிஎல் நிறுவனத்தினோட ஒரு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இந்த குழுவுல யார் யார் இடம்பெற்றிருக்காங்க, அரசு அலுவலர்கள் எவ்வளவு பேர் இடம்பெற்றிருக்காங்க, உண்மையிலேயே நிலம் கொடுத்தவர்கள் எவ்வளவு பேர் இடம்பெற்றிருக்காங்க, விவசாய கூலிகள் யார் இடம்பெற்றிருக்காங்க, உள்ளூர் வாசிகள் யார் இடம்பெற்றிருக்காங்க, நீங்களே எடுத்து பாருங்க. ஒரு கிராம சபை தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. மக்களுடைய அனுமதியே இல்லாம நூறு நாள் வேலைக்கு வந்தவங்கள்ட்ட எல்லாம் எதுக்கு கையெழுத்து வாங்குறோம்னே தெரியாம ஒரு கிராம சபை தீர்மானத்தை நிறைவேற்றி, இல்ல நான் கிராம சபையை கூட்டி தான் அனுமதி வாங்கி தான் அந்த சிபிசிஎல் நிறுவனத்துக்கு அறுநூத்தி இருபத்தி ஏழு ஏக்கர் நான் வந்து இடத்த கொடுத்துருக்கேன், ஹெக்டேர் இடத்த கொடுத்துருக்கேன்றாங்க. இது எப்படிப்பட்ட பார்வை பாருங்க. முற்று முழுவதுமாக மாவட்ட நிர்வாகம் மக்களை ஏமாற்றி சிபிசிஎல் நிறுவனத்துக்கு ஆதரவாக நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மக்கள் போராட போராடுறது எதுக்காகனா இந்த மண்ணினுடைய வளத்தை நிலத்தையும் பாதுகாக்க. அரசாங்கம் போராடுறது எதுக்காக அப்படின்னா இதை கெடுப்பதற்கு. சிபிசிஎல் நிறுவனத்தினுடைய ஒரு முகமையாக மாவட்ட நிர்வாகம் செயல்படுவதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாம இத்தனை நாட்களாக போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களை ஒரு முறை கூட இந்த சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இதுவரைக்கும் வந்து சந்திக்கவே இல்லை. எதற்கெடுத்தாலும் போர்க்கொடி தூக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இப்பெல்லாம் எங்க போயிருக்காங்கன்ற கேள்வி இருக்கா இல்லையா? இப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான சிரமங்கள் புரியாது, அவங்களோட பிரச்சனைகள் தெரியாம எதுக்கு சட்டமன்ற உறுப்பினர், எதற்கு இத்தனை ஆட்சியாளர்கள், எதற்கு இந்த நிர்வாகம் இத்தனை நாட்களாக போராடி கொண்டிருக்கிறாங்க? அரசின் மூலமாக குறைஞ்சபட்ச பேச்சுவார்த்தை அவங்க அங்க அழைக்கிறாங்க, நீங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வாங்கன்றாங்க. எந்த இடத்துல மக்கள் போராடுறவங்க அங்க வருவதற்கு கூட யோசிக்கிற இந்த ஆட்சியாளர்களை வச்சுக்கொண்டு என்ன செய்வது, இந்த அதிகாரிகளை வச்சுக்கொண்டு என்ன செய்வது? இப்ப அங்க கூப்பிடுறாங்க, சரி போறோம், நம்ம அவங்க நம்மளை மதிக்கல, இருந்தாலும் நாம அவங்க அவங்க இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்துக்கு மதிப்பு கொடுப்போம் அப்படின்ட்டு அங்க போனாக்க அவங்க ஏற்கனவே ஒரு முன்முடிவு எடுத்துட்டு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏதேச்சகார போக்கு, இது ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய திமிரை காட்டுவதற்கு மாதிரியான ஒரு போக்கு. ஒரு முடிவை எடுத்துட்டு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் திணிக்கிறது. இது மக்களாட்சி நாடா அல்லது முதலாளித்துவ நாடா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் இதுக்கு முன்வைக்கிறேன். ஜனநாயகத்தின்படிதான் இந்த ஆட்சி அதிகாரம் செயல்படுகிறது என்றால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இந்த இடத்துக்கு வரணும். மக்களுடைய கோரிக்கைகள் என்னவென்று கேட்கணும். இது வரைக்கும் நாங்க ஒரே ஒரு கழிவறை மட்டும் கட்டி கொடுத்துட்டு சிஎஸ்ஆர் ஃபண்டு முடிஞ்சிச்சுன்ட்டாங்க. இந்த இழப்பீட்டு தொகை இந்த அஞ்சு லட்ச ரூபா தான்றதை யாரை வைத்து நீங்க நிர்ணயம் செஞ்சீங்க?
இந்த குழுவுல எட்டு பேர்கிட்ட நாங்க கையெழுத்து வாங்கிட்டு இது மெஜாரிட்டி தான் சைன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மெஜாரிட்டி சைன் பண்ணதை எல்லாரும் முன்னாடியும் வந்து பேச சொல்லுங்க. அந்த எட்டு பேரை கூட்டிட்டு வாங்க. எங்களுக்காக தானே கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த நாங்க எதுக்காக கையெழுத்து போட்டாங்கன்னு அவங்கள்ட்ட நாங்க தெரிஞ்சுக்க விரும்புறோம். சும்மா எதுவுமே இல்லாம ஒருத்தர் இந்த கூட்டத்திலே ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள அழைச்சிட்டு போய் எதுவுமே சொல்லாம இதுல கையெழுத்து போடுங்கன்னு இருக்காங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் பாமர மக்கள். நீங்க உட்காந்து சட்டம் படிச்சுட்டு வந்தவங்க எல்லாம் இங்க யாரும் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு மக்கள்கிட்ட நீங்க என்ன ஏதுன்னு சொல்லாம கொள்ளாம ஒருத்தர் தனியா அழைச்சிட்டு போய் கையெழுத்து வாங்குறது மிகப்பெரிய சட்ட விரோத செயல். இதுல ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா மாவட்ட நிர்வாகம் நேரடியாக இங்கே போராடக்கூடிய மக்களை வந்து சந்திச்சு அவருடைய குறைஞ்சபட்ச கோரிக்கை கேட்டு, நான் மீண்டும் மாவட்ட நிர்வாகத்துக்கு அறிவுறுத்த விரும்புறேன். நீங்கள் மக்கள் பணத்தை தான் சம்பளமாக வாங்குறீங்க, மக்களுக்காக தான் வேலை செய்றீங்க, மக்களாட்சி நிர்வாகத்துக்குள்ள தான் நீங்க இருக்கிறீங்க. சிபிசிஎல் நிறுவனத்துக்காக தான் நீங்க வேலை செய்றீங்கன்னா சம்பளத்தை நீங்க அவங்கள்ட்ட வாங்கியது தான் நியாயமானதா இருக்கும். எனக்காக வேலை செய்யறவர்கள் எனக்கு பாதுகாப்பை கொடுக்கணும். என்கிட்ட இந்த நிலத்தை பிடுங்கி கொடுக்கறதா மாவட்ட நிர்வாகத்தின் வேலையா? அதுக்கு தான் ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கா? அதுக்கு தான் தனியாக டிஆர்ஓ போட்டுருக்காங்களா? அதுக்கு தான் தாசில்தார் இருக்காரா? என்கிட்ட நிலத்தை பிடுங்கி கொடுக்கறதா உங்களுக்கு வேலையா? அப்படி ஏதாவது ஒரு நிறுவனத்திலேருந்து அவங்களுக்கான மக்களுக்கான அந்த இழப்பீட்டு தொகையும் பிடுங்கி கொடுக்குற வேலையை நீங்க செய்ய மாட்டீங்களா? நான் தார்மீகமா கேட்கிறேன். என் இடத்த நீங்க எடுத்திருக்கீங்க, இதனால என்ன இப்ப பாதிக்கப்படுறேன், என் பாதிப்புக்கான உரிய இழப்பீடை கொடுங்கன்னு கேட்கிறேன். ஏன் வந்து நான் இப்ப இழப்பீடு கேட்டு நிக்கிறேன் அப்படின்னா, என் இடத்த என் அனுமதியே இல்லாம புடுங்கிட்டீங்க. நான் இடத்த கொடுத்துட்டு இன்னைக்கு நிற்கதியா நான் நிக்கிறேன். நான் வேற வழி இல்லாம நிக்கிறேன். நான் இந்த இடத்துல விவசாயம் செஞ்சாலும் என்னால வாழ முடியாத சூழ்நிலைக்கு நீங்க ஏற்கனவே உருவாக்கி வச்சுட்டீங்க. பாருங்க, ஏற்கனவே இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சிருக்காங்கன்ற பட்சத்துல வெறும் அரை மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கே உங்களுக்கு கச்சா எண்ணெய் கிடைக்கல. இப்ப நீங்க எதை வச்சு பத்து மில்லியன் மெட்ரிக் டன்னுக்கு இதை உருவாக்குறீங்க? கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதிமுக காலத்தில் தான் இந்த இந்த இடம் கடல்கள் விற்பனையாக்கப்பட்டது அப்படின்னா திமுக அன்னைக்கு எதிர்த்து பேசினாங்கல்ல, எதிர்கட்சியா இருந்தாங்கல்ல, ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. இன்னைக்கு அதை பத்தி எதுவுமே திறக்கல. வந்து மூன்றாண்டு காலமாச்சு, ஒரே கையெழுத்துல கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டம் கைவிடப்பட்டது அறிவிக்க சொல்லுங்க ஐயா ஸ்டாலின். அப்ப இது எல்லாமே என்ன பாத்தீங்கன்னா, இது ஒரு அரசியல் பெரும் நாடகம். தேர்தலுக்காக வட வழங்குகின்ற, தேர்தலுக்காக போடப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தை தான் எல்லா கட்சிகளும் சேர்ந்து நடத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் ஐயா எடப்பாடி அவர்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிச்சார். எல்லா வகையிலும் இது பாதுகா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், எந்த விரிவாக்க திட்டமும் வராது, அனுமதிக்க முடியாது, எந்த விதமான அந்த இடத்துல ஒரு நெளிவு சுழிவும் இருக்காது, ஒரு பிளெக்சிபிலிட்டி இருக்காது அப்படின்னு சொல்லவே இல்லை. அவர் ஒரு இக்கண்ணா வச்சுக்கிட்டாரு, இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் தான், ஆனா ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்களை நீங்க விரிவாக்கம் செய்து கொள்ளலாம். அதாவது என்னன்னா, ஏற்கனவே ஒரு அனல் மின் நிலையம் இருக்கு, அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பவர் எடுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா அவருடைய அவருடைய பேரிலோ அல்லது அவருடைய பிள்ளைகள் பேரிலோ இன்னொரு பி ப்ராஜெக்ட்னு அதே நிலத்தினுடைய பக்கத்துல தொடங்கலாம். இதுக்கு புது ப்ராஜெக்டா விரிவாக்கமா. அப்படிதான் இப்ப சிபிசிஎல் அடுத்த கட்டமான இந்த ஒன்பது மில்லியன் மெட்ரிக் டன் அளவிற்கான ஒரு விரிவாக்க திட்டத்தை தொடங்கி அதுக்கு அறுநூத்தி சுற்றம் ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்திருக்காங்க. ஏற்கனவே வாங்கின இடமே கிட்டத்தட்ட கார்த்தியா சொன்னது மாதிரி நானூறு ஏக்கருக்கு மேல கருவக்காடு மண்டி கிடக்கு. அந்த இடத்தை சீர்படுத்தினாலே நீங்கள் இப்ப இப்போ வச்சிருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்டுக்கு போதும். மீண்டும் நீங்கள் இடம் கையகப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, இந்த சுற்று வட்டாரத்துல மக்கள் இருந்தாங்க அப்படின்னா போராடுவாங்க, நாளைக்கு இந்த நிறுவனத்துக்கு பிரச்சனை வரும், அதனால இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இடத்தையும் வாங்கிட்டாங்கன்னா அவங்களே ஊரை காலி பண்ணிட்டு போயிருவாங்க. இதுதான் எண்ணம். இங்க இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துவதற்கான வேலையை செஞ்சிருக்காங்க. இது மிகப்பெரிய சதி வேலை. மாவட்ட நிர்வாகம் குறைஞ்சபட்ச ஜனநாயகத்தோடு நடந்துச்சுன்னா மக்களுக்கான குறைகளை கருத்துக்களை கேட்டு அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்க. இல்லைன்னா இது மிகப்பெரிய போராட்டமாக தமிழக அளவுல வெடிக்கும். அண்ணன் செந்தமிழன் சீமான் நீங்க வந்துதான் இந்த போராட்டத்தை நிறைவு பெறணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதுவும் விரைவில் உறுதியா நடக்கும்.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.